theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் ஒன்று, அத்தியாயம் இருபத்தி ஏழு. புத்தர் சிலை மர்மம். உள்ளம் காதலின் கல்வெறி கொண்டதால் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் ஆசை துடித்து நிற்க, இன்பத்தை அள்ளி வீசிய இரு கருவிழிகளால் தன்னை நோக்கிய பூவழகி சட்டென வாயிற்பக்கமும் கண்களை ஓடவிட்டதையும், அப்படி ஓடவிட்டதும் அவள் செந்தாமரை முகத்தில் காதல் பொழிவு மறைந்து கோபசாயையும் திகிலும் கலந்து படர்ந்து விட்டதையும் கவனித்த இளஞ்செழியன் அவள் உணர்ச்சி மாற்றத்துக்கு காரணத்தை அறிய விரும்பி தன் கண்களையும் வாயிற்படி பக்கம் திருப்பினான். தங்கள் இருவரையும் உற்று நோக்கிய வண்ணம் வஞ்சி மாநகரின் அந்த பெருமாளிகையின் உயர்ந்த வாயிற்படியின் உச்சியை தொடும் நல்ல உயரத்துடனும் வாயிற்படி அகலத்துக்கு சற்று அதிகமாகவே உடல் அகலம் இருந்ததால் உடலை ஒரு பக்கம் ஒருக்களித்தும் நின்றிருந்த ராட்சச சொரூபத்தை கண்டதும் இளஞ்செழியன் முகத்தில் கோபத்துக்கு பதில் ஆச்சரிய சாயை துளிர்விட்டதன்றி முதலில் கோபத்துடன் திரும்பிய கண்களிலும் எல்லையற்ற அடக்கமும் பணிவும் பரவலாயிற்று. எதிர்பாராத விதமாக அந்த மனிதனை திடீரென சந்தித்து விட்டதால் ஏதும் பேச வழியில்லாமல் நின்ற சோழர்படை உபதலைவனை நோக்கி புன்முறுவல் செய்த ராட்சச சொரூபம் வாயிற்படியை விட்டு நீங்கி மிகுந்த சொந்தத்துடன் உள்ளேயும் காலடி எடுத்து வைத்தது. முன்னறிவிப்பு சிறிதும் இல்லாமல் அத்தனை துணிவுடன் தன் பள்ளியறையில் நுழைந்து அந்த மனிதனை பார்த்ததால் கண்களில் கோபமும், தங்கள் ஏகாந்தத்தை கெடுத்த அந்த மனிதனை பார்த்ததும் படைத்தலைவன் ஏதும் பேசாமல் அடங்கி ஒடுங்கி நிற்கிறானே என்ற எண்ணத்தால் சிந்தையில் வெறுப்பும் ஒருங்கே அடைந்த பூவழகி படைத்தலைவனை தன் கையால் ஒதுக்கி கொண்டு ஒரு அடி முன்னெடுத்து வைத்து, யார் நீ? இங்கு வர உனக்கு யார் அனுமதி அளித்தது என்று கனல் கக்கும் சொற்களை கொட்டினாள். பதிலுக்கு அந்த மனிதன் புன்முறுவலை செய்ததால் வியப்புடன் அவனை நோக்கினாள் பூவழகி. நல்ல பருத்த உடலானாலும் சதை நன்றாக கெட்டிப்பட்டு உயரமும் அதிகமாய் இருந்ததால் அந்த மனிதனுடைய சரீரம் விகாரமாயில்லாமல் கம்பீரமாகவே இருந்தது. அவன் பெருத்த இடையை சுற்றி பட்டையை போன்ற கச்சையிலிருந்து தொங்கிய வாளின் நீளமும் அகலமும் சாதாரண போர்வாள்களை விட அதிகமாகவே இருந்ததை கவனித்த பூவழகி, இத்தனை பெரிய வாளை சுழற்றக்கூடியவன் உண்மையில் பெரிய வீரனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு வந்தாள். வாள் பெரியதாயிருந்தாலும் அதில் வேலைப்பாடுகள் இல்லாதிருந்ததை கவனித்த வேளிர்குலப்பாவை அந்த மனிதன் யாராயிருந்தாலும் அவன் படோடோபத்தில் பிரியமில்லாதவன் என்பதையும் புரிந்து கொண்டாள். அந்த மனிதன் எளிய வாழ்க்கைக்கு சரிகையோ பூ வேலைப்பாடோ சிறிதுமில்லாத அவன் மேலங்கியும் ஆபரணம் ஏதுமில்லாத கழுத்தும் சான்றாக நின்றன.
இத்தனைக்கும் அவன் விசாலமான கண்களில் தெரிந்த கம்பீரமும் கருணையும், பெரிய உதடுகளில் விளையாடிய குறுநகையும், அதனால் சற்றே புடைத்து நின்ற கன்ன கதுப்புகளும் அவன் பெருங்குடியில் பிறந்தவன் என்பதை சந்தேகமற நிரூபித்தன. அவ்வளவு கம்பீரமான முகத்துக்கு அதிக கம்பீரத்தையும் ஓரளவு பயங்கரத்தையும் கூட அளித்தது அவன் பெருமீசை மட்டுமல்ல, சுருட்டை சுருட்டையாக இரும்பு கம்பிகளைப் போல் வளைந்து வளைந்து தொங்கிய அவன் தலைமயிர்களும் தான். அந்த தலைமயிரின் விசித்திரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட பூவழகி, இப்படியும் சிகை இருக்க முடியுமா என்று பிரமித்தாள். அவன் தலைகேசங்கள் முழு கருப்பாயில்லாமல் ஓரளவு பழுப்பாகவே இருந்தபடியால் பூமியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட இரும்பின் மூலக்கனியைப் போல காட்சியளித்ததன்றி அவை சுருண்டிருந்த முறை ஏதோ பல இரும்பு வளையங்களின் தொகுப்பு போல் தெரிந்ததல்லாமல் சில இடங்களில் மயிர் குச்சி குச்சியாக ஆணிகளைப் போலவும் எழுந்து நின்றது. வினோதமான அந்த தலைமுடியை கவனிக்க கவனிக்க பூவழகிக்கு வியப்பாய் இருந்ததாலும் படைத்தலைவன் உணர்ச்சிகள் மட்டும் வேறு மார்க்கத்தில் திரும்பி அவன் உள்ளத்தை ஏதோ எண்ணங்கள் சுழலவிட்டன. வாயிற்படியில் நின்ற அந்த மனிதனை அந்த இடத்தில் சந்திக்கப் போவதாக கனவில் கூட நினைக்காததாலும், அப்படி அவன் சந்தித்து விட்டதன் விளைவாக அவனுக்குத்தான் சொல்லக்கூடிய சமாதானங்கள் பல இருந்தாலும் பேச்சை எப்படி துவங்குவதென்றே புரியாமல் திணறிய படைத்தலைவனை பூவழகியின் இரண்டாவது கேள்வி சுயநிலைக்கு கொண்டு வந்தது. நான் கேட்பது உன் காதில் விழவில்லையா? உனக்கு யார் அனுமதி கொடுத்தது இங்கு வர என்று கடும் கோபத்துடன் கேட்டாள் பூவழகி. கேள்வி மிக உஷ்ணமாகவே கிளம்பினாலும் அந்த மனிதன் பதில் மட்டும் மிக சாந்தமாகவே வெளிவந்தது. பெண்களின் அறையில் நுழைய சந்திர வெளிச்சம் அனுமதி கேட்பதில்லை. தென்றலோ சூறாவளியோ அனுமதி கேட்பதில்லை. சாளரம் திறந்திருந்தால் தானே உள்ளே நுழைகின்றன என்றான் அந்த மனிதன். அந்த மனிதன் சொன்ன பதில் வேடிக்கையாயிருந்தது பூவழகிக்கு. இரும்பு கம்பிகளை போன்ற பயங்கரமான அவன் தலைமயிரை நோக்கிய பூவழகி, தென்றல் மிக நன்றாயிருக்கிறது என்று இகழ்ச்சியுடன் கூறியதன்றி, ஏன் உள்ளே நுழைந்தாய் என்று கேட்டால் கவி பாடுகிறாயே, உனக்கென்ன பைத்தியமா என்று கேள்வியொன்றையும் வீசினாள். பதிலுக்கு அரக்கன் போன்ற அந்த மனிதன் லேசாக நகைத்துவிட்டு கூறினான், பெண்ணே, கவிக்கும் பைத்தியத்துக்கும் அதிக வேற்றுமை இல்லை என்பது உனக்கு தெரியுமா? தெரியும். ஆனால் கவிகள் கண்ட இடங்களில் நுழைவதில்லை. கண்ட இடமென்று நினைத்திருந்தால் இங்கு நானும் நுழைந்திருக்க மாட்டேனே. சொந்தமென்று நினைத்து நுழைந்தாயோ? வெட்டும் கத்தி போல் எழுந்தது பூவழகியின் அடுத்த கேள்வி. ஆம், நீ பைத்தியமல்ல, பின் திமிர் பிடித்தவன். யார் சொன்னது? உன் முகம் சொல்கிறது. அப்படியா? அது மட்டுமல்ல, வேறு எது சொல்கிறது? உன் இரும்பு தலை.
இதை கேட்டதும் பூவழகியை அடக்க முன்வந்த இளஞ்செழியனை தடுத்த அந்த மனிதன் சற்று பெரியதாகவே கலகலவென நகைத்து விட்டான். தங்கள் இருவரின் உரையாடலையும் கேட்டுக்கொண்டு திடீரென்று உள்ளே நுழைந்ததல்லாமல் இருமாப்புடன் பேசிய அந்த இரும்புத்தலையனை அடக்க முன்வராமல் இடித்த புலிபோல் இருந்ததல்லாமல் தன்னையே அடக்க முன்வந்த படைத்தலைவன் மீது சீற்றம் ததும்பிய விழிகளை நாட்டிய பூவழகி, யார் இவன், எதற்காக நகைக்கிறான் என்று வினவினான். பூவழகி, இவர் என்று ஏதோ பதில் சொல்ல துவங்கிய இளஞ்செழியன் வார்த்தைகளை இடையிலேயே வெட்டிய அந்த மனிதன், படைத்தலைவரே, நீர் எதற்காக சிரமப்பட வேண்டும்? பூவழகியே, நான் யாரென்று சொல்லிவிட்டாலே என்றான். நான் எங்கு சொன்னேன் என்று சீறினாள் பூவழகி. இரும்பு தலையன் என்று என்னை நீ அழைக்கவில்லையா என்று கேட்டான் அந்த மனிதன். அழைத்தேன். அதுதான் என் பெயர். உண்மையாகவா? ஆம், சிறிது மாற்றம் உண்டு. இரும்பிடர் தலையன் என்றுதான் என்னை அழைக்கிறார்கள். தலைமயிரை பார்த்து வைத்த காரண பெயர்தான். இருந்தாலும் தாய் வைத்த பெயர். அதை துறக்க நான் இஷ்டப்படவில்லை. மெல்ல மெல்ல நிதானமாகவே ஏதோ ஒரு சாதாரண விஷயத்தை சொல்லுவது போல அந்த சொல்லை அந்த மனிதன் சொன்னாலும் அதை கேட்டதும் பூவழகியின் கண்களிலிருந்த கோபம், வெறுப்பு, இகழ்ச்சி அத்தனையும் மறைந்தன. திடீரென கீழே குனிந்து அவன் முன்பாக மண்டியிட்டு வணங்க முழங்காலை தாழ்த்தினாள். இரண்டு எட்டில் அவளுக்கும் தனக்கும் இடையிலிருந்த தூரத்தை கடந்த அந்த மனிதன் அவளுடைய இரு கைகளையும் பிடித்து குழந்தையை தூக்குவது போல் தூக்கி அவளை நிறுத்திவிட்டு, வேண்டாம் பூவழகி, வேண்டாம். மாரப்ப வேளின் மகள் ஒருவனுக்கு மண்டியிட்டாள் என்ற பெயர் வேண்டாம் என்றார் இரும்பிடர் தலையார். அவர் கூறிய வார்த்தைகளால் மிதமிஞ்சிய பெருமையும் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த கவிஞரும் ராஜதந்திரியுமான இரும்பிடர் தலையரை சந்தித்து விட்டதல்லாமல் ஏதேதோ பேசிவிட்டமே என்ற காரணத்தால் ஓரளவு அச்சமும் பூவழகியின் உள்ளத்தை சூழ்ந்து கொண்டன. வஞ்சிமா நகருக்கு இரும்பிடர் தலையார் ஏன் வந்தார், எப்பொழுது வந்தார் என்பதை அறியாததால் திகைத்த பூவழகி, தாங்கள் இன்னாரென்று அறியாமல் ஏதேதோ பேசிவிட்டேன் என்று பணிவு நிரம்பிய குரலில் கூறினாள். குழந்தைகள் பேசுவதில் தகப்பனுக்கு என்ன கோபம் இருக்க முடியும் பூவழகி? மழலை இன்பத்தையே அளிக்கிறது. <laughs> குழந்தைகள் காலால் உதைப்பதும் கையால் அடிப்பதும் இன்பம் என்று சொன்ன இரும்பிடர் தலையாரை ஆச்சரியத்துடன் நோக்கிய பூவழகி அவர் பிடியிலிருந்து மெல்ல தன்னை விடுவித்துக் கொண்டாள். அவருடைய அரக்க தோற்றத்தை அகற்றவே ஏற்பட்டது போல் கடை இதழில் சதா தவழ்ந்த புன்சிரிப்பு நன்றாக மலர்ந்தது. இந்த சிரிப்பில் அவருடைய விசாலமான முகம் எத்தனை ராஜகலையை பெற்றது என்பதை அப்பொழுதுதான் கவனித்தாள் பூவழகி. அவருடைய கவிதை கண்கள் ஏதோ கனவை காண்பது போல தூரப்பார்வையை கொண்டிருந்தாலும் அவற்றில் வெகு ஜாக்கிரதையும் கலந்திருப்பதை பூவழகி கவனித்தாள். திருமாவளவன் மாமனும் கவியும் ராஜதந்திரியுமான இரும்பிடர் தலையார் உறையூரை விட்டு கருவூருக்கு ஏன் வந்தார், எப்பொழுது வந்தார் என்று பூவழகியின் இதயத்தில் ஓடிய கேள்விகளுக்கு அவரே பதில் சொன்னார். மகளே, சோழ நாட்டில் சதிமேகங்கள் கூடி வருகின்றன. அந்த மேகங்களை வீசி சோழ நாட்டின் தெளிவான அரசியல் வானத்தை கருப்பாக்க முயலும் சூறாவளிகள் சோழ மண்டலத்தின் தெற்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் புறப்பட்டிருக்கின்றன. உறையூர் விவகாரத்தை சமாளிக்கும் முன்பாக இந்த இரு பகுதிகளில் உள்ள நிலையை சமாளிக்க வேண்டியிருந்தது. அதற்காகவே கருவூர் வந்தேன். வந்த வேளையில் பாதியை நீ முடித்து விட்டாய், பாதியை கரிகாலனே முடித்து விட்டான். என் வேலை இனி சுலபமாகிவிட்டது. கரிகாலனா? அந்த பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள் பூவழகி. நான் தான் சொன்னேன் என்று கூறிக்கொண்டே வாயிற்படியை தாண்டி உள்ளே நுழைந்தார் சமண அடிகள். பூவழகியின் கண்கள் மட்டுமின்றி இளஞ்செழியன் விழிகளும் ஆச்சரியத்தால் மலர்ந்தன. அந்த வியப்புக்கு விடைகாண படைத்தலைவன் கேட்டான், எங்கே நீங்கள் இவரை சந்தித்தீர்கள் என்று. இளவரசர் வாயிலில் புரவியேறி சென்றார் அல்லவா என்று கேட்டார் சமண அடிகள். ஆம், அப்பொழுது நானும் வாயிலில்தானே இருந்தேன். இருந்தீர்கள். இளவரசர் சென்றதும் நீங்கள் எல்லாம் உள்ளே வந்து விட்டீர்கள். ஆமாம், நானும் வரத்தான் திரும்பினேன். ம் மரங்களின் இருளிலிருந்து யாரோ என்னை கூப்பிட்டார்கள். நான் போனேன். அங்கு பார்த்தால் இரும்பிடர் தலையார் இருந்தார். மீதி விஷயங்களை புரிந்து கொள்வது அவ்வளவு கஷ்டம் இல்லாததால் இளஞ்செழியன் இரும்பிடர் தலையாரை நோக்கி கேட்டான், இளவரசர் இங்குதான் வந்திருப்பார் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்? உட்காருங்கள், சொல்கிறேன். பூவழகி, நீயும் உட்கார் என்று இருவரையும் பஞ்சனையில் உட்காரச் சொல்லிய இரும்பிடர் தலையார் தாம் மட்டும் உட்காராமல் அறையில் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டே கரிகாலன் வரலாற்றை கூறலானார். கரிகாலன் இங்கு வந்திருப்பது எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறீர்கள் படைத்தலைவரே. கரிகாலனை கண் இமை காப்பது போல் காக்க உறுதி கொண்டிருக்கும் என்னை தவிர வேறு யார் இவன் நடமாட்டங்களை கவனிக்க முடியும்? அப்படி இரவும் பகலும் அவனை பார்த்து கொண்டிருக்காவிட்டால் மன்னர் இளஞ்சேட்சென்னி சென்ற இடத்திற்கு இவனும் சென்றிருப்பான். சோழ மண்டலத்தில் சூரிய வம்சமும் அடியோடு அற்றுப்போயிருக்கும். இளஞ்சேட்சென்னியின் மாளிகை இன்னும் என் கண் முன்பாக நிற்கிறது. எத்தனை பெரிய மாளிகை திடீரென்று தீபக்குன்றாக தெரிந்தது. எத்தனை மரங்கள் வெடித்தன. மரங்களா வெடித்தன? இல்லை இல்லை, உறையூர் மக்களின் மனங்கள் வெடித்தன. இளஞ்சேட்சென்னியின் அழகிய ரதங்கள் இனி உறையூர் சாலைகளில் உருண்டோடாவே என்று உறையூர் மக்களின் இதயங்கள் வெடித்தன. அன்று கொளுத்தியது உறையூர் பெருமாளிகை அல்ல, அரசன் மாண்டு அராஜகம் ஏற்பட்டால் மாற்றார் அரசை ஏற்று விடுவாரே என்று ஏங்கிய எண்ணற்ற மக்களின் உள்ளங்கள் கொழுந்தின. திடீரென்று நள்ளிரவில் ஏற்பட்ட அந்த சதியால் உறையூர் அன்னையின் முகமே சிவந்து விட்டது போல் தீஜுவாலை வெகு தூரத்துக்குச் செக்கச் செவேலென தெரிந்தது. நெருப்பை அணைத்தார்கள் மக்கள். சதியை அணைக்க முடியவில்லை. தீயில் தீந்து கருகிவிட்ட பல சடலங்கள் தாம் மாளிகையில் கிடைத்தன. எது அரசர் சடலம், எது வேலையாள் சடலம் என்று நிர்ணயிக்க முடியாமல் ஆபரணங்களையும் கத்திகளையும் வேல்களையும் கூட கருக்கிவிட்டது அந்த பாழும் தீ. அந்த மாளிகைக்கு நானே சென்றேன்.
சடலங்களை ஒவ்வொன்றாக புரட்டினேன். எது என் தங்கை, எது என் தங்கை புருஷன், ஏதும் தெரியாமல் திணறினேன். புணங்களை புரட்டிய கைகள் நடுங்கின. அரச மரியாதையுடன் புதைக்கக்கூட சடலங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்லிய இரும்பிடர் தலையார் உணர்ச்சி மிகுதியால் பேச்சை சற்று நிறுத்தினார். பூவழகி துக்க வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். கோரம் கோரம் என்று அவள் உதடுகள் முணுமுணுத்தன. இரும்பிடர் தலையார் நீர் தழும்பிய கண்களுடன் அவளை பார்த்துவிட்டு மேலும் சொன்னார். கேட்பதற்கே கோரமாயிருக்கும் இந்த சதியின் விளைவை நேரில் பார்த்த எனக்கு எப்படி இருக்கும் பூவழகி? இளஞ்சேட்சென்னிக்கு என் தங்கையை மணமுடித்து கொடுத்த அதே கைகளால் அவர்கள் இருவர் பிணங்களையும் தேடியும் கிடைக்காத என் உள்ளம் என்ன பாடுபட்டிருக்கும். அந்த உள்ள கொதிப்பில் சதிகாரர்களை பழிவாங்க நெருப்பணைந்து அந்த மாளிகை சாம்பலையே கையில் எடுத்து சத்தியம் செய்தேன். உடனே படைகளை திரட்டி பாதகன் இருங்கோவேளை கொன்றும் இருப்பேன், கொல்லவும் முயன்றேன். ஆனால் இரு வல்லரசுகள் அவனுக்கு துணை நின்றன. தீ வைத்து தாயாதி இளஞ்சேட்சென்னியை கொன்ற இருங்கோவேள் அதை விபத்து என்று பறைசாற்றினான். எந்த குற்றமும் புரியாத இரண்டு அப்பாவிகளை தீ வைத்ததாக நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டிக்கவும் செய்தான். சேர நாட்டு பாண்டிய நாட்டு தூதர்கள் அதற்கு ஒத்து பாடினர். நிலைமையை புரிந்து கொண்டேன். நல்ல வேளை அரசர் மாளிகை எரிந்த இரவு கரிகாலன் என் மாளிகையில் உறங்கினான். அவனை தப்புவிக்கும் எண்ணத்துடன் என் மாளிகைக்கு ஓடினேன். அங்கு என் மனைவி வெட்டப்பட்டு கிடந்தாள். கரிகாலன் மறைந்து விட்டான். புலன் விசாரித்து சேரர் வஞ்சியில் கரிகாலன் சிறைப்படுத்தப்பட்டிருப்பதை அறிந்து இங்கு வந்தேன். ஆன்பொருணை நதிக்கரை மாளிகையில் கரிகாலன் சிறை இருப்பதை அறிந்து சில காவலருக்கு பணம் கொடுத்து என் பக்கத்தில் சேர்த்தேன். நேரங்களில் கரிகாலனும் நானும் விளக்குகளை ஆட்டி ஜாடை மூலம் கருத்துக்களை அறிவித்துக் கொண்டோம். அதற்கு சமணத்துறவி பெரிதும் உதவியாயிருந்தார். சமண அடிகள் அதைத்தான் சாளரத்தின் மூலம் காட்டினாரோ என்று கேட்டான் இளஞ்செழியன். ஆமாம் என்றார் அடிகள் மெதுவாக. இளஞ்செழியனின் கேள்வியையோ அடிகளின் பதிலையோ கவனிக்காமல் இரும்பிடர் தலையார் மேலும் சொன்னார். இந்த ஒரு அவகாசம் கிடைத்திருந்தால் திருமாவளவன் கால் கருகி இருக்காது, அவன் பெயரும் மாறி இருக்காது. ஆனால் நான் கருவூருக்கு வந்திருப்பதை இருங்கோவேள் எப்படியோ தெரிந்து கொண்டான். என்னை பிடிக்க ஏதேதோ முயற்சிகள் செய்தான். பிரம்மானந்தர் முன்னெச்சரிக்கை செய்ததால் தப்பித்தேன். இல்லாவிடில் நீரும் நானும் இருவருமே அவனிடம் சிக்கியிருப்போம் படைத்தலைவரே. இரும்பிடர் தலையார் உருக்கமாக உரைத்த அந்த சோகக் கதையால் இதயம் நெகிழ்ந்துவிட்ட இளஞ்செழியன் அவர் முடிவாக உரைத்த வார்த்தைகளால் விழிப்படைந்து, ஆம் ஆம், நான் தப்பியது தெய்வாதீனம் என்றான். நான் தப்பியதும் தெய்வாதீனம்தான். பிரம்மானந்தர் பூம்புகாரிலிருந்து அவ்வப்போது அளித்த தகவலால் தான் தப்பினேன் படைத்தலைவரே. இருங்கோவேளின் சதி நோக்கம் முன்பே பிரம்மானந்தருக்கு தெரிந்திருக்கிறது. உறையூருக்கே செய்தி அனுப்பினார். உறையூரிலிருந்து நான் இங்கு வருவதை எப்படியோ அறிந்து இங்கும் சமண அடிகளை எச்சரித்திருக்கிறார். இத்தனையும் சமாளித்து விவரம் அறிந்திருக்கிறான் இருங்கோவேள். மீண்டும் ஒரு தீ விபத்தை சிருஷ்டித்து இளவரசரையும் ஒழித்துவிட முயன்றான். அந்த கொலை முயற்சியிலிருந்து கரிகாலன் எப்படி தப்பினான் என்பது எனக்கே புரியவில்லை.
என்றார் இரும்பிடர் தலையார். உள்ளே இருந்த காவலரை வெட்டி போட்டு வெளிவந்தார் இளவரசர் என்று விளக்கினான் இளஞ்செழியன். வெளியே காவலர்கள் இருந்திருப்பார்களே? இருந்தார்கள். ஆனால் அவர்களை எதிர்த்து நின்றார் இளவரசர். தன்னந்தனியாகவா? இல்லை என்றார் படைத்தலைவனுக்கும் இரும்பிடர் தலையாருக்கும் இடையே புகுந்த சமணத்துறவி. சமயத்தில் படைத்தலைவரும் சண்டையில் வந்து கலந்து கொண்டார். இரத்தப்பெருக்கால் மூர்ச்சையடைந்த இளவரசரை இங்கு தூக்கி வந்ததும் இவர்தான். நன்றி ததும்பிய கண்களை படைத்தலைவன் மீதும் பூவழகியின் மீதும் நாட்டிய இரும்பிடர் தலையார், நீங்கள் இன்று காப்பாற்றியது இளவரசரை மட்டுமல்ல, சோழ மண்டலத்தையே காப்பாற்றியிருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு, இந்த பஞ்சனையில்தானே படுத்திருந்தார் இளவரசர் என்று கேட்டார். அதுவரை மனம் நெகிழ்ந்து பரிதாபத்தாலும் உறையூரின் கோர சம்பவத்தின் விவரத்தை கேட்டதால் பயத்தாலும் மௌனமாக உட்கார்ந்திருந்த பூவழகி ஆம் என்று மெல்ல பதில் சொன்னாள். இந்த ஏழையின் பஞ்சனையில்தான் மன்னர் படுத்திருந்தார் என்றும் கூறினாள். இருமிடர் தலையார் ஆமோதிப்பதற்கு அறிகுறியாக தமது பெரும் தலையை அசைத்து, ஆம், இனி மன்னர் என்று அழைப்பதே பொருந்தும் என்று கூறிவிட்டு, பூவழகி, இனிமேல் ஏழையின் பஞ்சனை என்று சொல்லாதே, சோழ மண்டலாதிபதி படுத்த படுக்கை இது என்று சொல்லி திருமாவளவனையே தடவி கொடுப்பது போல் அந்த படுக்கையை தடவினார். அவர் ஆசையுடன் படுக்கையை தடவி பார்த்ததைக் கண்ட பூவழகியின் கண்களில் நீர் திரண்டது. மேலுக்கு ராட்சசன் போல் காட்சியளிக்கும் இந்த மனிதனிடம் எத்தனை அன்பு இருக்கிறது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். இளஞ்செழியனுக்கு மட்டும் திடீரென சந்தேகம் உண்டாகவே கேட்டான், பிடர்த்தலையாரே, மன்னர் சென்றதை எதற்காக மர நிழலில் நின்று பார்த்தீர்? ஏன் அவரை அழைத்து நிறுத்தவில்லை என்று. நிலவு மங்கியிருக்கிறது, அடையாளம் சரியாக புரியவில்லை. மன்னர் போக வேண்டிய இடம் இவருக்கு தெரியும் என்றார் இரும்பிடர் தலையார். எந்த இடத்துக்கு போவார் என்று வினவினான் இளஞ்செழியன். சமண மடத்துக்குத்தான் என்று பதில் சொன்னார் இரும்பிடர் தலையார். ஐயோ, அங்கா? ஏன்? அங்கு இருங்கோவேலின் வீரர்கள் இருப்பார்களே. இருந்தால் பாதகமில்லை. பாதகமில்லையா? ஆம். ஏன்? புத்தர் சிலையும் இருக்கிறது. புத்தர் சிலை என்ன செய்ய முடியும்? இதை கேட்ட இரும்பிடர் தலையார் மட்டுமின்றி சமண அடிகளும் உரைக்க நகைக்கவே வெகுண்ட இளஞ்செழியன், நீங்கள் சிரிக்கும் காரணம் எனக்கு புரியவில்லை என்றான் குரலிலும் கோபம் தொனிக்க. இப்படி வாரும் என்று அருகே அழைத்து இளஞ்செழியனை இரும்பிடர் தலையார் அவன் காதோடு காதாக ஏதோ சொன்னார். இரும்பிடர் தலையார் விவரித்த மர்மத்தை கேட்டு எல்லையில்லாத பிரமிப்பால் இளஞ்செழியன் கண்கள் அகன்றன. இதென்ன புதுமையாயிருக்கிறதே! தமிழர் பொறியியல் நூலோ சமய பாடங்களோ விளக்க முடியாத பெரும் புதிராக அல்லவா இருக்கிறது என்று குரலிலும் பிரமிப்பு தட்ட கேட்டான். நமது சமயத்துக்கும் பொறியியலுக்கும் புறம்பானதுதான் புத்தர் சிலை. ஆனால் யவனர் சூழ்ச்சிக்கும் திறனுக்கும் புறம்பானதல்ல.
என்றார் இரும்பிடர் தலையார். இளஞ்செழியன் நனவுலகத்திலிருந்து கனவுலகத்துக்குச் சென்றான். புகாரையும் யவனரையும் நினைத்த அவன் சித்தத்திலே வஞ்சி மாநகர் சமணமடத்து புத்தர் சிலை மீண்டும் மீண்டும் வலம் வந்தது. போதிசத்வரின் அருள்வெளிகள் அவனை நோக்கி நகைப்பது போலும் தோன்றியது. கூடாது, கூடாது! அருளே வடிவமான புத்தர் பிரான் சிலையில் இத்தனை பயங்கர மர்மத்தை இணைப்பது பொருந்தாது. அதர்மம், அக்கிரமம்! இதற்கு நாம் இடமளிக்க கூடாது இரும்பிடர் தலையாரே என்று இரைந்து கூவினான் படைத்தலைவன். அத்தியாயம் இருபத்தி ஏழு நிறைவடைந்தது.